மக்களை, இப்போ ஒரு சில பேர் எப்படி வீடியோ போடுறாங்க அப்படின்னா, சௌந்தர்யா வெளியேற்றம், Bigg Boss சீசன் 8 அதிரடி முடிவெடுத்த Bigg Boss, அதே மாதிரி விஜய் சேதுபதி அதிரடி சம்பவம், சௌந்தர்யா வந்து வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஏதாவது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காடா டேய், அவங்களாம் வந்து ஸ்டேஜ் ஏறக்கூடிய ஒரு கண்டஸ்டண்ட்டாக, டைட்டில் வின்னராக அப்படிங்கிற அந்த ஒரு போட்டி இருக்கக்கூடிய ஒரு கண்டஸ்டண்ட்டு. ஆனால் சௌந்தர்யா மேலே வந்து வன்மத்தை கிளப்பணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. அப்படி வீடியோ போட்டால் நல்லா வியூஸும் போகுது. சௌந்தர்யா அதிரடி வெளியேற்றம், விஜய் சேதுபதி சம்பவம் பண்ணி விட்டார். அப்படியே வந்து சௌந்தர்யா திட்டுனா நல்லா வியூஸும் போயிட்டுருக்கு. மக்களை யாரா போடுறதுன்னு பார்த்தா முத்துக்குமரன் தான். முத்துக்குமரன் சம்பவம் பண்ணிட்டார், முத்துக்குமரன் தரமான சம்பவம் பண்ணிட்டார், அந்த இடத்துல கூட வந்து முத்துக்குமரன் தப்பே பண்ண கிடையாது அப்படின்னு முட்டு கொடுக்குற குரூப் தான் வந்து போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் ராணா வந்து மாஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்படியெல்லாம் போட்டு சௌந்தர்யா என்ன பண்ணுறாங்க, அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வியூஸ் போகுதுன்னு வைங்களேன். சரி, இப்போ நம்ம கண்டக்டுக்குள்ளே வந்துடுவோம். இந்த வாரம் எலிமினேட் ஆகிறது வந்து 2 பேர். அதில் வந்து ஒரு ஆள் வந்து ரஞ்சித்து, இன்னொரு ஆள் மஞ்சரி அப்படிங்கிற ஒரு தகவல் வருது மக்களே. இதில் நம்ம ஏன் வந்து சௌந்தர்யா தரமான சம்பவம் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தலைப்பு வச்சுருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இதே மஞ்சரி நேற்று சௌந்தர்யா வந்து உஸ்பமரை கொடுத்துட்டு அவங்க சொன்ன விஷயம் இருக்குல்லையா, அது வந்து மாசாக இருந்துச்சு. அதாவது செங்கலா செங்கலா டாஸ்கில் வந்து ப்ளூ டீம் தான் வந்து ஜெயிச்சிருக்கணும். அது தோக்கிறதுக்கு காரணமே மஞ்சரி எடுத்த அந்த டிசிஷன் தான். மஞ்சரி நினச்சிருந்தாங்க, நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா போய் எல்லோ டீம் வந்து அட்டாக் பண்ணியிருக்கலாம். ஒரு டீமே நீங்கள் வந்து குத்தி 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 நீங்கள் வந்து எது பண்ணீங்க, நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதை எடுத்து நீங்கள் வந்து ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னவங்க அடுத்து சொல்கிறாங்க மஞ்சரியை பற்றி. மஞ்சரி வந்து மற்றவங்களும் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பாடி லாங்குவேஜ் வந்து காட்டுறீங்க, நீங்கள் வந்து மார்க்கிங் பண்ணுறீங்க, ப்ரோக்கிங் பண்ணுறீங்க, நீங்கள் பாடி லாங்குவேஜ் பண்ணுறது வந்து ப்ரோக்கிங்காக இருக்குது, மார்க்கிங்காக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே மஞ்சரி வந்து வார்த்தைகளால் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து மார்க்கிங் பண்ணுவாங்க, ப்ரோக்கிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து சம்பவம் பண்ணி விட்டாங்க. ஏய் நீ வந்து அதை பண்ணிட்ட, ஏன் நீ வந்து இதை பண்ணிட்ட, நீ வந்து இப்போ ஏன் இதை பண்ண, அப்போ ஏன் அதை பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டு மஞ்சரி வந்து ப்ரோக்கிங் பண்ணுவாங்க, மார்க்கிங் பண்ணுவாங்கன்னு சொன்னது உண்மையாலுமே மாசீனாக இருந்துச்சு. அந்த மஞ்சரி வந்து வெளியே போனது ஒரு தரமான சம்பவம் தான். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.